யார் படிக்க வைக்கிறது? நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஐயோ, அப்பா, நாலு வருஷமா எங்கட அப்பா வேணுது தாங்களே. என்ன பொண்ணு அப்பாவை கூட்டிட்டு வர சொல்லுது. அம்மா நீங்க இல்லாட்டி பரவாயில்ல, அப்பாவை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுங்க. என்ன பிள்ளைங்க எந்த அப்பாவை கொண்டு காட்டுறது? இப்ப நாலு வருஷமா.
கோயில் திருவிழாக்கு போனாங்க. நரசிங்க கோயிலுக்கு ஆறாம் மாதம் நடந்தது. அப்போ அந்த கோயிலில் போகக்குள்ள ஏதோ ஒரு பிள்ளைய படி பண்ணாங்களாம் மற்ற படியலாக்கள். அப்போ அதால தான் இவங்களுக்கு இந்த சண்டை பிரச்சனையே வந்தது. அந்த பிரச்சனையில இவங்க அடுத்த நாள் விடிய என்ன செஞ்சிருக்காங்க, கடைக்கு சாப்பிடண்டு வந்திருக்காங்க ஆட்டோவில். எங்கட பொடியெல்லாம் ஆறு பேர் பொடியங்க சாப்பிடண்டு கடைக்கு பூந்தோட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ வரக்குதான் இந்த பொலிசு மரங்க அடி மறைச்சு அவங்கள அடிச்சிருக்கிறாங்க அடிச்சிருக்கிறாங்க. அப்போ அதில் வந்து ஒரு சிஐடிக்காரன் போலீஸ்காரனுங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கிறானா. அப்போ அவன்ட வேனில் தான் இவங்கள ஏற்றிட்டு வந்தது போலீஸுக்கெல்லாம். அப்போ அவன் தான் சொல்லி இவனுங்களுக்கு ஆசை கொடுத்தாங்களோ என்ன கொடுத்தாங்களோ தெரியாது போலீஸ்காரனுங்களுக்கு, அவனா சிஐடிக்காரன். அப்போ அவன் தான் சொல்லியிருக்க அந்த குண்டை கேஸ் போட சொல்லி இந்த பிரச்சனையே வந்திருக்கிறது அவனால தான். அந்த சிஐடிக்கும் இவனுங்களுக்கு சப்போர்ட், போலீஸ்காரனுங்களுக்கும் ஏதோ சப்போர்ட்டால தான் இது நடந்திருக்கு. அவனுங்க காசை கொடுத்து சப்போர்ட் பண்ணி குண்டு குண்டு கேஸ் போட சொல்லி அந்த சிஐடி தான் சொல்லியிருக்கான். சிஐடி வந்து இவனுங்க போலீஸ்காரனுங்களுக்கெல்லாம் சப்போர்ட் அவன் அவங்களோட வேணாலாம் அவன் தான் ஓடுறதான் சிஐடி போலீஸ்காரனுங்களுக்கு. அப்ப அவனாலதான் குண்டு கேஸ் போட்டாங்கன்னு இப்படி எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா இவங்க வந்து குண்டுன்றது சம்மதமே இவனுங்களுக்கு இல்லை. சம்ம குண்டு கேஸுக்கு இவனுங்களுக்கு ஒரு சம்மதமே இல்லை. அம்மாக்கு நான் தாய், ரெண்டு பிள்ளைகள் மகனுங்க இருக்கிறாங்க. அதுல சேர்ந்த படியனுங்க ஆறு பேரு. அவனு கொண்டு வந்தானுங்க. இவனுங்க வச்சிருந்த குண்டு சொல்லிட்டு இங்க கொண்டாந்து வெடிக்க வச்சு அந்த மண்ணெல்லாம் கொண்டாந்து ஒரு டப்பால போட்டு துணியிலெல்லாம் கட்டி கே வழக்குக்கு வழக்கு கொண்டாந்து இங்க காட்டுவானுங்க. ஆனா இவனுங்க கிட்ட இருந்துச்சான் வாள், ஏதோ இருந்துச்சான் வாள், தடிகள் எல்லாம் கிடைச்சான் எங்கட பொடியங்க வந்த ஆட்டாவில. அது எங்கட ஆறு பேர் இருக்காங்க உள்ளுக்கு. ஓ இது வந்து இப்ப மூணு நாலு வருஷம் ஆச்சு நடந்து. இப்ப கேஸ் நடந்துகிட்டு ஒரு வருஷம் ஜெயிலையும் இருந்தாங்க இவங்க. ஒரு வருஷம் ஜெயில இருந்து நாங்க தான் போனோம். இல்லை இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் போனையிலையும் எடுத்துக்கிட்டு போனோம். இப்ப அதுக்கு பிறகு வழக்கு நடந்து கொண்டிருக்கு. இந்த மூணு வருஷமாவும் வழக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் சைனும் பண்றாங்க போலீஸ்ல. கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் சைனும் பண்றாங்க. வழக்குக்கு விடாம ஒரு வழக்கு கூட தவறாம வராங்க. இப்ப நேத்து போன இப்ப போன வழக்குக்கு என்ன செஞ்சிருக்காங்க, வழக்குக்கு வர பொக்தர் வர இல்லைன்னு இப்ப ஏழு நாள் வழக்கு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ரிமாண்ட் பண்ணி நேத்து தீர்ப்பு சொல்லிட்டு இன்றைக்கும் தீர்ப்பு சொல்லிட்டு இன்றைக்கு பத்து மாசம் கொடுத்துருக்குறாங்க. இந்த குழந்தை பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்குதுங்க, பச்சை பாலுகளெல்லாம்.
பொய் கேஸை போட்டு இப்படி எல்லாம் செய்கிறாங்க இவனுங்க.